Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் நம்ம நாகர்கோவில் போத்தீஸில் குட்டீஸ்க்கு இந்த பொங்கலுக்கு ஸ்பெஷல் கலெக்ஷன், ஸ்பெஷல் ஆஃபரில் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். இது எல்லா கலெக்ஷன்ஸுமே இதில் இல்லை, கொஞ்சமாக ஒரு சைடில் இருக்குது அப்படின்னுட்டு காமிச்சிருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது குட்டி பாப்பாக்குள்ளது. காட்டன்லேயும் நிறைய இருக்குது. இது மாதிரி சில்க் வெரைட்டிஸும் நிறையவே இருக்குது. எல்லா சைஸுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. நம்ம ஏஜ் சொன்னாலே போதும், 6 மந்த், 1 இயர் இந்த மாதிரி சொன்னாலே காமிச்சிருவாங்க. நமக்கு என்ன காமிக்கணும்னு இல்லை, அப்படியே ஒரு சுற்று சுற்றணுன்னு வையுங்க, பார்க்க 10,000 கண்ணு தான் வேணும். எல்லா வெரைட்டிலையும் இருக்குது. பேண்ட் ஷர்ட் மாதிரி, உடுப்பு மாதிரி, என்ன வேணும்னாலும் ஜெகின்ஸு. பாருங்கள் என்ன கலர்ஃபுல்லாக இருக்குன்னு, அவ்வளோ வெரைட்டி கலர்ஸாக வச்சுருக்காங்க. பாவாடை சட்டை வச்சுருக்கு, டாப்பும் சட்டையும் வச்சுருக்கு. பாருங்கள், இது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியானது. இது வந்து ஒன்று 2000, 1500 அந்த மாதிரி வருது. இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாருங்கள், இந்த ப்ளூ சூப்பராக இருக்குது, அட்டகாசமான கலரில் இருக்குது. ஸ்டிச்சிங்குமே சூப்பராக இருக்குது. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அம்மா பார்க்க 10,000 கண்ணு தான் வேணும். நமக்கு எது செலக்ட் பண்ணேனே தெரியலை அங்கே போனால். அது மாதிரி ஜீன்ஸ்லேயும் டாப் வந்து இருக்குது. ஜீன்ஸுக்கு பேண்ட்டு மாதிரி வச்சுட்டு, பாவாடை மாதிரி வச்சுட்டு, இது மாதிரி பிரில்லெல்லாம் வச்சு சூப்பராக தைச்சிருக்காங்க. பாருங்கள், இந்த ரெட்டு எப்படி இருக்குன்னு அம்சமாக இருக்கு இல்லையா? Super selection. இந்த மாதிரி வாங்கணுன்னா இப்போ நீங்கள் போனீங்கன்னா நிறைய வெரைட்டிக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆஃபரில் வாங்கலாம். இதுலேயே பல கலர்லேயும் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ கலர்லாம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் நெக்கு ஃப்ரில்லு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இது வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்குது. இது வந்து வீடியோவில் அவ்வளோ கலர்ஃபுல்லாக தெரியலைனாலும் பக்கத்தில் பார்க்க சூப்பராக இருந்துச்சு பார்த்துடுங்க. இது மாதிரி வாங்கணுன்னா நீங்கள் போத்தீஸ் போனால் ஈஸியாக நமக்கு செலக்ட் பண்ணி எடுக்கலாம். நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி உள்ளது கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது இன்னொரு வெரைட்டி. அப்படியே நடந்துகிட்டே இருந்தோன்னா எவ்வளோ பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக பொம்பளை பிள்ளைகளுக்கு பையமாக இருக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் தனித்தனியாக இருக்குது, ஒவ்வொரு டிசைனுக்கும் தனித்தனியாக இருக்குது, ஒவ்வொரு பேட்டர்னுக்குமே தனித்தனியாக இருக்குது. அப்படி தனித்தனி ரோல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்க அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பிள்ளைகளுக்கு போட்டாலே அப்படி எடுப்பாக இருக்கும். சூப்பர் செலெக்ஷன்ஸு கலெக்ஷன்ஸுன்னு தான் சொல்லணும். எது மாதிரி வாங்க, நீங்கள் போக வேண்டிய இடம் போத்தீஸ் தான் பாருங்கள். ஏன்னா சில இடத்துல போனோன்னா கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்கும், நம்ம எது வாங்கணும்னு நமக்கே அப்படி ஒரு திருப்தி இல்லாமல் ஏதோ ஒன்று எடுக்கணுமே போன மட்டுக்கும் அந்த மாதிரி எடுத்த மாதிரி இருக்கும். இங்கே போனோன்னா அப்படி இல்லை, கலரும் சரி டிசைனும் சரி நமக்கு பிடிச்சது மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ராக்கெல்லாம் எப்படி கிடக்குன்னு. ஐயோ என்னென்ன கலர் கலராக கிடக்கு. பொம்பளை பிள்ளைகள் இருந்தால் தான் நமக்கு கொள்ளலாம். ஏன்னா இது மாதிரி அழகாக வாங்கி போடலாம். பையன்மாருக்கு பேண்ட்டு சட்டை, ஆஃபில் சட்டை இந்த மாதிரி தான் இருக்கும். பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் வெரைட்டியாக நம்ம வாங்கலாம். பாருங்கள் இந்த ஃப்ராக் செட்டெல்லாம் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருந்து ரொம்ப சைஸ் சைஸாக வச்சுருந்தாங்க. இந்த ஒருத்தங்க கையில் எடுத்து வச்சுருக்கிறதும் சூப்பராக இருக்குது. அந்த ஒயிட் டாட்டு கொஞ்சம் என்ன சொல்கிறது, அதுக்கு அழகை இன்னும் கூட்டி அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்கு இல்லையா? என்னென்ன கலர்லாம் வச்சுருக்காங்க. என்ன பொம்பளை பிள்ளைகளுக்குதே காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க, ஆம்பளை பையன்மாருக்கும் பின்னாடி காமிச்சிருக்கேன். உங்களுக்கே தெரியும் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் பார்க்க அப்படி சூப்பராக என்ன சொல்கிறது இருக்கும். ஆனாலும் ஆம்பளை பிள்ளைகளுக்கும் களைச்சி அவங்களும் தழைச்சவங்களே இல்லை, அவ்வளோக்கு அவங்க சைட்லேயும் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. பிறகு வந்து இந்த ஜட்டி பனியன் இதெல்லாம் வாங்குறதுக்கும் தனித்தனியாக டப்பால டப்பால போட்டு வச்சுருந்தாங்க. அதுவுமே கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்து. இந்த சைடெல்லாம் போனால் ஆம்பளை பையன் மாதிரி தான். பாருங்கள் பொங்கல் ஆஃபர்னு எழுதி வச்சு டிஷர்ட்டெல்லாம் வச்சுருக்காங்க. இது பையன்மாருக்கு, இதுலேயும் கேர்ள்ஸுக்குள்ளதும் இருக்குது. எல்லாமே 100 ரூபாயிலேருந்தே தொடங்கும். நான் குறைஞ்சது கூடுனது துணிக்கு குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல காசும் இருக்கும். அது மாதிரி எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஆம்பளைகளுக்குமே இருக்குது. ஒவ்வொரு சைஸுக்கும் சைஸுக்கு கண்ட மாதிரி விலை ப்ரைஸ் அதிலே எழுதியிருக்கு. நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நமக்கு என்ன சைஸில் என்ன அமௌண்ட்டுக்கு வேணுமோ அந்த டேக் லிஸ்ட் பார்த்தே நம்ம செலக்ட் பண்ணிடலாம். அது மாதிரி சூப்பராக நிறையவே இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி பொங்கலுக்கு வாங்கணுன்னா இன்னும் 2 நாள் இருக்குது, போய் பார்த்து வாங்கலாம். இன்றைக்கி சண்டே பார்த்தீங்களா, செம்ம கூட்டமாக இருந்துச்சு போத்தீஸு. ஆனால் நாளைக்கெல்லாம் நீங்கள் போனீங்க, அன்டைமில் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும், பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.